திருச்சி வന്നല്ലേ തിരിக்க விட்டான் வന്നല്ലേ திருத்தி வைக்கான் வന്നല്ലേ திட்டம் உண்டല്ലേ சேட்டன் வന്നല്ലേ சேட்ட செய்ய வന്നല്ലേ பேட்ட துள்ளான் வന്നല്ലേ வேட்டையனല്ലേ.
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே உரிமை போட்டையனு இறங்கி வானே முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ஹே ரா ரா ராமையா நீ ராங்கா வாடா சேதாரந்தா ஹே ரா ரா ராகம்மா அண்ணன் சொட்டக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
திரிக்க விட்டான் மன்னல்லே
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
அடி பொழிக்க வன்னல்லே வன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே திரிக்க விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே வன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே திரிக்க விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே. திருச்சி வன்னல்லே திரிக்க விட்டான் மன்னல்லே திருத்தி வைக்கான் மன்னல்லே திட்டம் உண்டல்லே சேட்டன் மன்னல்லே சேட்ட செய்ய வன்னல்லே பேட்ட துள்ளான் மன்னல்லே வேட்டையனல்லே.
கண்ணா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட் விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறில் படைச்சவன் ஓராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா அது அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு நீ நிறைவேற்று மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
ரா ரா ராமையா நீ ராங்கா வாடா சேதாரந்தா ஹே ரா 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 ராகம்மா அண்ணன் சொட்டுக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
திரிக்க விட்டான் மன்னல்லே
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வன்னல்லே
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
வன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே திரிக்க விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே வன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே திரிக்க விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே.
அறுக்கிறந்த கல்லற வெட்டிக்கம்மா சில்லற ஒட்டிக்கம்மா அனத்திலம்மா இல்லனா ஒத்திக்கம்மா தொட்டா பத்திக்குமா ஓரமா ஒத்திக்கம்மா தொட்டா பத்திக்குமா அவன் மதக்கிற மத்தரு பத்தர முக்குற தட்டுற பொட்டல கட்டுற மூடுக்கண்ணா அண்டர் கட்டுல தண்டர் கொந்தர அண்டர் வண்டர் ஜூடுக்கண்ணா அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டோடுக்கண்ணா இப்படு ஜோடு அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டோடுக்கண்ணா இப்படு ஜோடு அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் இப்படு ஜோடு.
அடி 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 அடி
தெறிக்க விட்டான் மண்ணல்லே.
உண்மை சொன்னா மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க மண்ணல்லே.
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
மனசுலாயோ.
ரைட், ஓகே. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சத்தமா கதைக்கணும். மதியம் சாப்பிட்டாச்சா?
ஓ, சோறு தான்
என்ன சாப்பிடு நீங்கள்? சோறு. சோறும் ஸ்பெஷல் ஒன்றும் இல்லையா இன்றைக்கு?
ஸ்பெஷல் தான்.
என்ன ஸ்பெஷல்?
போயிட்டு
பர்த்டே சாப்பாடு ஸ்பெஷல் ஒன்றும் இல்லையா?
சாப்பாடு ஸ்பெஷல் தான்.
ஸ்பெஷல். அப்போ வடிவெல்லாம் சாப்பிட்டாச்சு. அப்போ கொஞ்சம் சத்தமா தென்பா கதைக்கலாம். ஆ, திடீர்னு வந்தாலும் வாயெல்லாம் அடைச்சிட்டுதா?
சத்தம் திடீர்னு வந்தா போல.
ஆ சரி, கொஞ்ச நேரம் போக சத்தம் வேறு வேற. சரி, வணக்கம் அண்ணா. வணக்கம். என்ன பேர் அண்ணாக்கு? ஆ, டிலக்ஷன் அண்ணா.
டிலக்ஸன்
என்ன? சரி, டிலக்ஷன் அண்ணா சொல்லுங்க, என்ன விசேஷம் உடைய வீட்டில்?
போயிட்டு
ஓ, பிறந்த நாள். என்ன, எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
இருபத்தாறு ஆறு.
இருபத்தி ஆறு. அப்போ டிலக்ஷன் அண்ணா இன்றைக்கு இருபத்தி ஆறாவது பிறந்த நாள். என்ன? சரி, உங்க இருபத்தி ஆறாவது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நெல் வாழ்த்துக்கள். என்ன, அதாச்சும் உங்களுடைய இந்த பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம். என்ன என்னன்னு சொன்னா, பழமையா பிறந்த நாள் எல்லாம் செலிப்ரேட் பண்றதுதானாம். இந்த முறை பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமாம். ஆ, அதாச்சும் இருபத்தி ஆறாவது பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும், லைஃப்ல வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு சின்ன தருணத்தையும் உங்களுக்கு கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் மிக்கி மவுசிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். டிலக்ஷன் நாட்டை இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் எங்கண்ட சார்பாக கொடுத்து எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் அவருக்கு சொல்லி அவரையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது?
ஓ, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளவு சந்தோஷம்? ரொம்ப சந்தோஷம். அப்ப எதிர்பார்த்த நீங்கள் இன்றைக்கு இருபத்தி ஆறாவது பிறந்த நாள் இப்படி குட்டியா சர்ப்ரைஸ் எல்லாம் மெருமெண்ட் பர்த்டே வாழ்த்தெல்லாம் அப்படியே சொல்லிட்டோமா?
இல்லை
எல்லாரும் எல்லாரும் சொல்லிடணுமா?
இல்லை
சொல்லாம யாராச்சும் இருக்கிறாங்களா?
சொல்லியிருந்தோம். இல்லை,
எல்லாரும் சொல்லிடணும். பர்த்டே யோசிச்சு பாருங்க. ஆ, ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து உங்களையும் சந்தோஷப்படுத்துறதோட இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமா என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ஆ ரைட். அப்ப சந்தோஷம் என்ன? சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு சின்ன சர்ப்ரைஸை வந்து இன்றைக்கு அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அனுப்பி இருப்பினு சொல்லி இப்ப நீங்க கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்?
யார் கொண்டா நீங்கள் தான் சொல்லுங்க, உங்களை தான் தெரியும் கொடுத்தாங்க.
உங்களை தான் ஃபர்ஸ்ட் கேட்கட்டுமா? உங்களை கேட்கட்டுமா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாப்போமான்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். இந்த கிஃப்டா கொடுத்தாங்க. யாராச்சும் இந்த சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்கீங்கம்மா? வெளிநாட்டுல எங்கேயாச்சும் இங்கே அப்படி இருப்பினுமா?
சரி, வெளிநாட்டில் எல்லாம் இல்லை,
வெளிநாட்டுல இல்ல. அப்ப நீங்க எங்க வந்த நீங்க?
நான் துபாயில்
துபாயில நின்று வந்த நீங்க. துபாயில யாராச்சும் இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஆட்கள்?
இல்லை.
ஷுவர்? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கே யாராச்சும்?
இல்லை, ஷூர் இல்லை.
அப்ப யாருமே கொடுக்க மாட்டாங்களா? வீடு சரியா தானே வந்தாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம். அதோட இந்த கிஃப்டை கொடுத்துட்டு சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புண்டு எங்களோட பேரை சொல்லுவார் என்று சொன்னது. ஆனா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சும் என்ன என்ற பேரு கிட்டையும் முறையிலேயே
அனுப்புன என் ஒய்ஃப் தான் அனுப்பியிருப்பேன்.
அனுப்புண்டா வைஃப் தான் அனுப்பிடு. வைஃப் எங்கே இருக்கிறா? துபாயிலையா?
இல்லை, வந்தா இருக்கு முன்னுக்கு இருக்கு.
இங்கே இருக்கிறாவா? அப்ப இங்கே இருந்து வரையிலேயே ஆ வைஃப் கொடுக்கல, வேற ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம்.
அவாத அவாத
சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புண்டு எங்களோட பேரை சொல்லுவார். சிலது சொல்லலைன்னு சொன்னா கொஞ்சம் டைம் கொடுங்கோ, கட்டாயம் சொல்லுவாருன்னு சொன்னவர்.
இல்லை, அதுதான் அதுதான் வேறு யாரும் இல்லை.
ஆ அவையில் இல்லை. சரி, இப்போ எங்கள்ட்ட வேற ஒரு கிஃப்ட் எல்லாம் இருக்குது. அந்த கிஃப்ட் எல்லாத்தையும் பார்ப்போமா?
ம்
ஆ உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கணும். ஆனால் வைஃப் கொடுக்கல.
ஒய்ஃப் தான் கொடுத்துருப்பா.
இப்போ டப்புன்னு வைஃபை சொல்லிட்டீங்க, இப்போ கொடுத்தாங்க கோவிக்க போயிடும். நாங்கள் மிக்கி மினி எல்லாம் பிடிச்சி இவ்வளோ கிஃப்டையும் அரேஞ்ச் பண்ணி அனுப்பினா இவரை டப்புன்னு வைஃபை சொல்லி போட்டாரேன்னு சொல்லி கோவிச்சா பிரச்சனை இல்லையா? ஆ நான் கடைசியில சொல்லுவேன் யாருண்டு, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ நான் அவசரப்பட்டு வைஃபை சொல்லிட்டேனேன்னு சொல்லி.
இல்லாட்டி ஒய்ஃபோட அம்மா
வைஃப் இல்லையா வைஃபோட அம்மா, அம்மாவும் கொடுக்கலையே.
இல்லை மச்சான்
அதாச்சும் இந்த இடத்தேர்ந்து விரையில மச்சான், மச்சானும் கொடுக்கல. மச்சானுக்கு என்ன பேர்?
சிந்திய நாலு ம நாலு மச்சான் நாங்கள் இருக்கீங்கன்னா
சிந்துஜன். இல்லையே, மச்சானும் கொடுக்கல. நாலு மச்சானாகள். அப்போ அதிர்ஷ்டக்கார பயம் உள்ளதான். ஆ ஆ மச்சான்கள் நிறைஞ்சிருக்கிறோம்.
ஓ
அப்படியா?
ஓ
ஒண்ணுன்னா வந்துருவாங்க போல இருக்கு.
ஓ வந்துடுவாங்க.
ஆ ஆனா மச்சானாக்களும் கொடுக்கல. நீங்க மச்சானாக்கள் நாலு பேர் இருக்கணும், சந்தோஷமா சொல்ல. ஆனா மச்சானாக்களும் அரேஞ்ச் பண்ணல. யாருன்னு சொல்லி பாப்போமா?
ஓ
ஒவ்வொரு கிஃப்டா பார்ப்போம். கிஃப்டை பார்த்தா சரி அது உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்களா இந்த மாதிரி?
இருக்கலாம், தெரியும் தெரியும்.
ஆ கடைசியில் எல்லாரும் சொல்லி போட்டு ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டீங்களே. ஃப்ரெண்ட்ஸ் செய்ய மாட்டாங்களா இந்த மாதிரி?
ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃப்ரெண்ட்ஸ் இல்லை இருந்து அவங்களும் சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டு நான் போகலாம். அது
சின்ன வயசுலேயே விட்டுட்டு போயிட்டீங்க. இப்ப கனா கனகாலத்து புறம் வந்திருக்கீங்க. சரி, எங்களோட நண்பன் கனகாலத்து புறம் வந்திருக்கிறான். நண்பனுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸை கொடுப்போம்னு சொல்லி சில செஞ்சிருக்கலாம். சான்ஸ் இருக்குமா? சான்ஸ் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து சொல்லிட்டாங்களா? பிறந்தாள் பார்த்து சொல்லிட்டோமா? சொல்லலையா? அப்ப சர்ப்ரைஸை கொடுத்துட்டு சொல்ல முடிச்சல வெயிட் பண்ணி நிக்கணுமோ? வந்து போயிட்டோமா எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து போயிட்டோமா?
ஆ ஓ வந்து போயிட்டாங்க. முடியும்
முடிய வந்து போயிட்டோம். திரும்ப வருவீணுமா?
நைட்டு வருவாங்க.
ரைட். அப்ப சின்ன சர்ப்ரைஸை கொடுத்துட்டு வரலாம்னு சில நினைக்கிறோமோ எங்களே தெரியாது. கடைசியில சொல்லுவோம். ஆ ரைட்.
ம்
அப்படி கிஃப்டா வாங்கி ஓப்பன் பண்ணுங்க. எழுத்து பறைக்கணுமே ரெண்டு கன்னத்துல கொடுங்க திரு வேறால, இல்லாட்டி கொஞ்சம் இப்படிதான் விளையாட்டு காட்டு வேறாள். ரைட், ஓப்பன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த கிஃப்ட்டுகளை பார்த்தா சிலது உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா கிடைக்கும், யார் கொடுத்திருப்பினோம்னு சொல்லி. ஆ உங்களோட மிக்கி ஆவல் அடிக்கிறார் என்ன இருக்கான்னு பாக்குறது ஏன்னா. ரைட், துபாயில இருந்தா வந்துருக்கோம். சரியான பேக்கிங்கா இருக்கு. கடும் பேக்கிங்கா இருக்கு. துபாயில இருந்து பார்சல் படிச்சிடமோ. ரைட், என்ன வந்திருக்குது? ஆ, உடுப்புகள் எல்லாம் வந்திருக்கு. டேய், பிறந்த நாளாம் புது உடுப்பெல்லாம் போட்டு டிலக்ஷனை வந்து சந்தோஷமா பிறந்த நாளை கொண்டாடட்டாம். உடுப்பெல்லாம் பிடிச்சிருக்கா?
ஓ, பிடிக்கல.
ஆ, என்ன சொல்லுங்க, அவன் யாரா இருக்கு உடுப்பெல்லாம் அனுப்புறேன்னு சொன்னா?
வாய்ப்பு
வைஃப் தான், எந்த மாற்றமும் இல்லை. இப்ப வைஃப் என்னப்பா யோசிக்க போறா, ஐயோ நானும் ஒரு கிஃப்டை கொடுத்திருக்கலாம், என்ன என்ன சொல்லி நிக்கிறாரு என்று சொல்லி. என்ன ஆ கொடுத்தாக்களே சொல்லாம என்ன என்ன திரும்ப சொல்றாரு, நான் ஒரு கிஃப்டை கொடுத்திருக்கலாம் சொல்லி இப்ப அவங்க கவலைப்பட போறாங்க. அப்படியா? அடுத்த கிஃப்டை வாங்கி ஓபன் பண்ணுங்க. கிஃப்டோட பேக்கிங் தான் கடுமையா இருக்கு. என்ன ஒருவேளை கொஞ்சம் நிதானமா கஷ்டப்பட்டு உங்களை ஓபன் பண்ணி பாக்கணும் இப்படி வச்சிருக்கிறோம்.
அப்படி போலாங்களே.
ஆ ரைட், அடுத்த குட்டியார் பாக்ஸ் வந்திருக்கு. என்ன ஓபன் பண்ணுங்க. ரைட், இதுக்கு என்ன வந்திருக்குது? ஆ, வெளிய எடுங்க பாப்போம்.
கொப்பி. ம்.
ரைட், உங்களுக்கு பிடிச்ச பர்ஃபியூமா?
ஓ,
மிக்கிக்கு பிடிச்சிட்டு போல எனக்கு. மிக்கி பறிச்சிட்டார். உங்க தனா கடிக்கிறார், பறையுங்க ஆள்கிட்ட முடிக்க போறாரு இந்த கடிச்சு. ஆ, அப்புறம் கொடுத்தாக்கள் கோவிக்க போயிடும். நான் அவருக்கு ஆசையா அனுப்பினா மிக்கி எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சிட்டானே என்று சொல்லியா. ரைட், உடுப்பு வந்திருக்குது, பர்ஃபியூம் வந்திருக்குது. இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதையும் வாங்கி பாருங்க. அதாச்சும் இப்படி பர்த்டே ஆகும்னு சொல்லி பர்த்டே தேவையான எல்லாம் வந்திருக்கு நிறைய. ஆ, ரெண்டு கண்ணத்துல சட்டாருன்னு கொடுத்தீங்கன்னா தருவார். ரைட், அடுத்து என்ன வந்திருக்குது? அப்ப புது உடுப்பு, ஆ கிட்ட எல்லாம் போட்டு கேக்கு மட்டும் தான் இருக்குது. கிஃப்ட் காணுமா இன்னும் வேணுமா?
காணும் காணும்.
காணுமா? அப்ப கொண்டு வந்ததுல மிச்சத்தை என்ன திருப்பி கொண்டு போகுமா?
வேற என்ன?
மிச்சம் இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்கு. ஆனா அதை வந்து நீங்கள் தங்களை சரியா சொன்னா மட்டும் உங்களுக்கு கொடுக்கட்டுமாம், இல்லையன்னு சொன்னா திருப்பி கொண்டு வரட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். என்ன செய்வோம்? திருப்பி கொண்டு போவோமா? நீங்க சரியா கெஸ் பண்ணி இல்லையே கொடுத்தாங்களே, கெஸ் பண்ணாட்டி கிஃப்ட்டை கொடுக்க வேணாம்னு சொன்னது எந்த மாற்றமும் இல்லை.
வாய்ஸ்
நான் அப்புறம் சொன்னா அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஆ, அதோட இன்னொரு விஷயம் சொல்லி அனுப்பி இருக்கிறோம். நீங்க கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்டு பாருங்க, கொஞ்சம் டைமும் கொடுங்க. எங்களை அவர் சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா யார் அனுப்பினு சொல்லி உங்களுக்கு தெரியணுமா இருந்தா உங்களுக்கு சின்னதா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாம். பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு யார் இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்தேன்னு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். என்ன செய்வோம்? பனிஷ்மெண்ட் எடுப்போமா கிஃப்டை பார்ப்போமா?
கிஃப்ட்
ஆ, நீங்க சரியா கெஸ் பண்ணலையே, உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க வச்சு அதாச்சும் உங்களை ஒரு பாட்டுன்னு படிக்க வைக்கட்டாம்னு சொன்னது.
பாட்டு
ஓ ஆ, தங்களை சரியா கண்டுபிடிக்காட்டி ஒரு பாட்டு ஆளை படிக்க வச்சுட்டு இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பினதாமனு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம்.
பாட்டு தெரியாது.
என்ன செய்வோம்? பனிஷ்மெண்ட் எடுப்போமா?
சரி,
அப்ப நீங்க கெஸ் பண்ணலையே.
ஆ வாய்ஸ் தான்.
ஆ, பிறந்த நாள் என்று சொல்லி எந்த பாட்டுக்கு நான் இருந்தேன்டா, என்ன வச்சு இப்படி செய்யறீங்களே அப்படியா?
சத்தியம் எதிர்பார்க்கிறேன். இப்படி இப்படி சரி.
ஆ ரைட். அப்ப சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சாவே எனக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
Thank you மட்டும்தான். இவ்வளவு கிஃப்டே அனுப்பியிருக்கோம், சிம்பிளா thanks தான். ஆ ரைட். பாப்பமா, என்ன ஒரு குட்டியா ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. ஆ, இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போம் என்ன இருக்கும்னு சொல்லியிருக்கல.
இது ஓப்பன் பண்ண கஷ்டம்.
கஷ்டமா? நிறைய சுத்தி இருக்காங்க வேணா, நிறைய சுத்தி இருக்கான்னு சொல்ல அப்ப பெருமதியான கிஃப்ட் ஏதாச்சும் இருக்கு உங்களுக்கு இல்ல?
ம்
ரைட், வெள்ளை கலர் பாக்ஸ் ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்குது?
மோதிரம் மோதிரம்
ஆ, தங்கத்திலே ஒரு மோதிரம் வந்திருக்கு. தங்கத்துல மோதிரம் எல்லாம் கொடுக்குற அளவுக்கு யாரா அப்பா அந்த ஆள்? யாரா இருக்கும்? இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா யாரா இருக்கும்? இதே மிக்கிற கொடுத்தீங்கன்னா போக்க இல்ல கூட பிராணம்.
மிக்கி தரும், மிக்கி தரும்.
ஆ ரைட், இந்த அளவுக்கு எல்லாம் செய்யறேன்னு சொன்னா யாரா இருக்கும்? ஸ்ட்ராங்கா சொல்லுங்க பாப்போம். நீங்க என்னத்த சொன்னாலும் எனக்கு இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா கட்டாயம் இவங்களா தான் இருக்கும்னு சொல்லி யாராச்சும்?
வாய்ஸ் தான்.
வைஃப் தான். எனக்கு ஒரு கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும் யார் கொடுத்தோன்னு சொல்லியா. ரைட், அப்ப சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ, யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? அதாச்சும் கிஃப்டை கொடுத்தால் வந்து வெளியில வெயிட்டிங்ல நிக்கணும், எங்கட காருக்கு இருக்கணும், கூட்டிட்டு வேற வாழைய டிரெக்டா.
அப்படியா?
ஆ, அதாச்சும் கிஃப்டை கொடுத்துட்டு வெயிட் பண்ணிக்க நிக்கணும் காருக்கு இல்ல, கடைசியில தாங்களே வாரதாமன்னு சொல்லி இது போய் கூட்டிட்டு வாங்களே.
சரி சரி. ஒல்லி அந்த கூட ஆகலை.
யாரா இருக்கும்? ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் தான், ஆம்பளை இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் தான் எங்கட காருக்கு வெயிட் பண்றா, கூட்டிட்டு வருவா. நீங்களா சொல்றீங்களா?
யார் சும்மா ஆள் சும்மா போகுது.
ஆ சும்மா போய் ஆள் கூட்டிட்டு வர போறார். என்ன பிறந்தநாள் வாழ்த்தும் உங்களுக்கு சொல்ல இல்லையா? தான் நேரம் வந்து வாழ்த்தை சொல்லணுமாம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்க நிக்கிறா. இப்ப ஆளையே டைரக்டா பாத்துருவோம் யார் அந்த ஆளுன்னு சொல்லி. அக்கா பொம்பளை பிள்ளையாம் யார வருகிறவான் சத்தம் போடாம இருக்கிறீங்களா? எனக்கு தெரியாத. என்ன இந்த குடும்பத்தை குலைச்சி வைக்க போற போல இருக்கு. அப்படியே குடும்பத்தை குலைச்சி என்ன எட்டி எட்டி நீங்க பாக்குறீங்க?
அப்படி போல
ஆள் ஆவலா எட்டி எட்டி பாக்குறாரா?
நீங்க எப்படி சொன்னீங்க?
ஆ ஆவலா எட்டி எட்டி பாக்குறாரு. ரைட், வெறிச்சல் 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 வெறிச்சல். அப்படியே வா, கட்டி பாருங்க யாருன்னு சொல்லி.
ஒருத்தர் இல்லை, ஒருத்தர் இல்லை.
ஒருத்தரும் இல்லையா? சரி, நம்ம கொஞ்சம் பொறுத்து கூப்பிடுவோம் ஆளு. ஆ சரி, எங்கள்ட்ட இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. இந்த கிஃப்ட்ல வந்து இந்த போ கிஃப்ட் அனுப்பினாக்கள் போட்டோ வந்து இதுல இருக்குது இந்த கிஃப்ட்ல. ஆ ஃபர்ஸ்ட்டுக்கு இதை பார்ப்போம், அது அப்புறம் ஆளை கூப்பிடுவோம். என்ன லைட்டா பயந்த நீங்களா?
சரி,
உங்களை யாரையும் கூட்டி வந்து வச்சுக்கிறாங்களே. ஆ கவனம் மிக்கி உடைஞ்சிடும். ரைட், கிஃப்ட் அனுப்பினாக்கள்ட்ட போட்டோ இதுல இருக்காமா? வாங்கி பாருங்க பாப்போம். சரி, அவங்க கொண்டு ஓடிடுறாங்க. ரைட், கொடுங்க. அண்ணாச்சி கோவம் வந்து அடிச்சு கிளச்சிட்டாரு உங்களை. ரைட், யார் அந்த ஆளுன்னு சொல்லி பாப்போமா? ஆ இன்றைக்கு உங்களை சர்ப்ரைஸ் பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்ச ஆ யாழ் யாருன்னு பாக்குறதுக்கான நேரம் வந்துட்டுது. பாப்போம் வேணா. ரைட், வாங்கி பாருங்க. ரைட், யார்கிட்ட போட்டோஸ் எல்லாம் இருக்குது?
பயப்பட போட்டு ரெண்டு
வைஃபோட போட்டோ வேற,
ரெண்டு பேரும் போட்டாங்க.
ரெண்டு பேர்ட்ட போட்டோ. அப்பா வெளியில நிக்கிறாள் ஒருத்தரும் இல்லையா?
சரி, வெளியில ஒருத்தர் இல்லை.
ரைட், திருப்பி காட்டுங்க ஃப்ரேம். அழகான ஒரு போட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. ஏன்னா வாழ்த்தெல்லாம் சொல்லி உங்களோட பேரெல்லாம் போட்டு. அப்ப யாரா இருக்கு மெனி பாப்போமா யாருன்னு சொல்லி.
வாய்ப்பு
எந்த மாற்றமும் இல்லை, ஷுவர். ஆ சரி, அப்ப யாருன்னு பாப்போம். என்ன அதாச்சும் இன்றைக்கு டிலக்ஷன் அண்ணாண்ட இருபத்தி ஆறாவது பிறந்த நாள். என்ன இருபத்தி ஆறாவது பிறந்த நாளாம்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்பவே பாசம் வச்சுக்கணுமாம். ஸோ உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து இன்றைக்கு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமா. வேணாம், ஏன்னு சொன்னா நீங்க வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு வெளிநாட்டில இருந்து இந்த பிறந்த நாளைக்கு இங்க வந்திருக்கிறீங்களாம். ஸோ இந்த பிறந்த நாளை வந்து ஒரு மறக்க முடியாத தருணமா மாத்தணும், உங்களையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் யார் கொடுத்தேன்னு சொன்னா கடைசியா ஒரு சான்ஸ் ஒன்று தரோம் கெஸ் பண்றதுக்கு. யாரா இருக்கும்?
ஆ ரைட். என்ன அதாச்சும் நீங்கள் வேலைக்கே சொன்ன மாதிரி யார் கொடுத்தது?
மனைவி
உங்களுடைய அன்பான மனைவி. என்ன பேர் அவங்களுக்கு? லோஜி. நிக்கிறாவா?
சரி,
ஆ இதான் நிக்கிறா. என்ன அதாச்சும் இந்த சர்ப்ரைஸை அரேஞ்ச் பண்ணி போட்டு இதுக்குள்ள சத்தம் போடாம நிக்கிறா. இவர் என்ன செய்யறாருன்றே பாப்போம் வந்து பாக்குறதுக்காண்டி எதிர்பார்த்து நீங்களா மனைவி இப்படி ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுப்பான்னு சொல்லி?
சந்தேகம் இல்லைங்க.
சந்தேகம் இருந்ததுதான். ஏன்னா அதாச்சும் நீங்க கனகாலமா இங்க இல்லையா? ஆ சோ உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு அனுப்பி இருக்கிறா. சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்?
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப என்ன சொல்ல போறீங்க மனைவிக்கு? ஒன்னும் சொல்றதுக்கு இல்லையா?
Love you, love you,
ah right, ஆளை கூப்பிடுங்க. இங்க வா, இங்க வா, ரெண்டு குட்டு கொடுத்துருங்க. ஆ உன்னையார் இந்த வேலை பார்க்க இங்க ஓடி வா, ரெண்டு குட்டு தாரேன். ரைட், ஏதாச்சும் இந்த மாதிரி சர்ப்ரைஸை பண்ணினா உங்களுடைய அன்பான மனைவி உங்களுக்கு பக்கத்துல வந்துட்டா ஏதாச்சும் சொல்ல போறீங்களா? ஆ கட்டி பிடிச்சிருங்க, கொஞ்சம் எல்லாரும் கைதட்டி நிக்கிறாங்க.
thank you.
ரைட், என்ன அதாச்சும் அன்பான மனைவி, அழகான மனைவி, அவங்க வந்து ஆசைப்படுறாங்க. நீங்க வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி. என்ன அப்ப அவங்க ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் உங்களோட குடும்பத்துல குடும்பத்தாரோட சேர்ந்து பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். ஆ ரைட், சின்ன ஒரு விளையாட்டு ஒன்று செய்வோமா? அப்படி முன்னு வாங்க, ரெண்டு பேர் முன்னு வாங்க, ரெண்டு பேரும் முன்னு வாங்க. ரைட், மோதிரம் வாங்க, மோதிரம். ஆ ரைட், அக்கா அக்கா வாங்குங்க. ரைட், அக்கா முட்டுக்கால இருந்து அண்ணாக்கு மோதிரத்தை போட்டு வாழ்த்தி விடுங்க. வா, எல்லாரும் கை தட்டுங்க. ரைட், முட்டுக்கால இருந்து அண்ணாக்கு போடுங்க. எல்லாரும் கை தட்டுங்க. முட்டுக்கால இருக்கணும், முட்டுக்கால இருந்து விடணும். அங்கே எல்லாரும் கை தட்டுங்க. ரைட், இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே இந்த சந்தோஷம் தொடரணும். அன்பான பயணத்தை நோக்கி, சந்தோஷமான வாழ்க்கை பயணத்தை நோக்கி ரெண்டு பேருமே பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். மீண்டும் மீண்டும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா. ரைட், அப்படியே போட்டோ எடுப்போம். நீங்க உள்ளவும்.